அனுபவமாலை. ஐயரெனை ஆளுடையார் அரும்பெரும் சோதியினார் அம்பலத்தே நடம்புரியும் ஆனந்த வடிவர் மெய்யரெனை மணம் புரிந்த தனிக்கணவர் துரிய வெளியில் நிலா மண்டபத்தே மேவி அமுதளித்தென் கையகத்தே ஒரு பசும்பொற் கங்கணமும் புனைந்தார். கங்கணத்தின் தரத்தை என்னால் கண்டுரைக்கப்படுமோ? வையகமும் வானகமும் கொடுத்தாலும் அதற்கு மாறாக மாட்டாதே மதிப்பரிதாம் அதுவே. தன் வடிவம் தானாகும் திருச்சிற்றம்பலத்தே தனிநடம் செய்பெருந்தலைவர் பொற்சபை எங்கணவர் பொன்வடிவம் இருந்த வண்ணம் நினைத்திடும் போதெல்லாம் புகழரும் பேரானந்த போக வெள்ளம் ததும்பி என் வடிவில் பொங்குகின்றதம்மா. என் உள்ளம் இருந்தபடி என் புகழ்வேன் என் அளவன்றதுதான் முன்வடிவம் கரைந்தினிய சர்க்கரையும் தேனும் முக்கனியும் கூட்டி உண்ட பக்கமும் சாலாதே. இவ்வுலகில் என்னை போல்வார் ஓர் அனந்தம் கோடி என்னில் உயர்ந்திருக்கின்றார் எத்தனையோ கோடி. அவ்வுலகில் சிறந்து நின்றார் அளவிறந்த கோடி அத்தனை பேர்களும் அந்தோ நித்தம் வருந்திடவும் எவ்வுலகும் உணர்வரிய திருச்சிற்றம்பலத்தே இனிதமர்ந்த தலைவர் இங்கே என்னை மணம் புரிந்தார். நவ்வி விழி மடமாதே கீழ்மேல் என்பதுதான் நாதர் திரு அருட்சோதி நாடுவதொன்றிலையே. திருவாளர் பொற்சபையில் திருநடம் செய்தருள்வார். சிற்சபையார் எந்தனக்கு திருமாலை கொடுத்தார். உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார். என்னுடைய உயிர் துணைவர் அவர்தம் பெருவாய்மை திருவருளே பெருவாழ்வென்றுணர்ந்தோர் பேசிய மெய்வாசகத்தின் பெருமையை இன்றுணர்ந்தேன். துருவாத எனக்கிங்கே அருள் நிலைக்கும் தோறும் துருவாத எனக்கிங்கே அருள் நினைக்கும் தோறும் சொல்லளவல்லாத சுகம் தோன்றுவதன் தோழி.
அருளாளர் பொற்பொதுவில் ஆனந்த நடம்செய் ஆனந்த வண்ணர் எனை ஆளுடையார் நான்தான் தெருளாத பருவத்தே தெருட்டி மணம் புரிந்த திருவாளர் அவர் பெருமை திறத்தை எவர் புகழ்வார். மருளாத ஆகமங்கள் மாமறைகள் எல்லாம் மருண்டனவேல் என்னடி நம் மனவாக்கின் அளவோ இருளாமை என்றுறுமோ அன்று சிறிதுரைப்பாம் எள்ளளவும் நான் ஈர்ப்பதிதற்கென் புரிவேன் தோழி. செம்பவளத் திருமலையோ மாணிக்க விளக்கோ தெய்வ மரகதத் திரளோ செழுநீலப் பொருப்போ பம்புமணி ஒளியோ நற்பசும் பொன்னின் சுடரோ படிக வண்ணப் பெருங்காட்சிதானோ என்றுணர்ந்தே எம் பரமன்றம் பெருமான் புறவண்ணம் யாதோ என்பாரே. அகவண்ணம் யார் உரைக்க வல்லார் தம்பரமன்றெனை அன்று மணம் புரிந்தார் ஞான சபைத் தலைவர் அவர் வண்ணம் சாற்றுவதென் தோழி. தேவர்களோ முனிவர்களோ சிறந்த முத்தர்தாமோ தேர்ந்த சிவயோகிகளோ செம்பொருள் கண்டோரோ மூவர்களோ ஐவர்களோ முதற்பரையோ பரமோ முன்னிய என் தனித்தலைவர் தம் இயலை உணர்ந்தார் யாவர்களும் அல்ல என்றால் யான் உணர்ந்து மொழிதற் கமையுமோ ஒரு சிறிதும் அமையாது கண்டாய். ஆவலொடும் அன்பர் தொழ சிற்சபையில் நடிப்பார் அவர் பெருமை அவரறிவார் அவரும் அறிந்திலரே. திருச்சிற்றம்பலத்தின் திருவருட்கொண்டின்பத் திருநடம் செய்தருள்கின்ற திருவடிக்கே தொழும்பார் அருச்சிக்கும் பேரன்பர் அறிவின்கண் அறிவாய் அவ் அறிவில் விளைந்த சிவானந்த அமுதாகி பரிச்சிக்கும் அவ் அமுதின் நிறைந்த சுவையாகிப் பயனாகிப் பயத்தின் அனுபவமாகி நிறைந்தே உருச்சிக்கும் என மறைகள் ஆகமங்கள் எல்லாம் ஓதுகின்ற எனில் அவர்தம் ஒளி உரைப்பதெவரே. வெடித்தளித்த முக்கனியின் வடித்த ரசந்தனிலே விரும்புற உட்பிழிந்தெடுத்த கரும்பிரதம் கலந்த தடித்த செம்பாற் பெய்து கோற்றேனை விட்டதனைத் தனித்த பரு அமுதத்தில் தான் கலந்துண்டார்போல் இடித்திடித்தென் உளமுழுதும் தித்திக்கும் வார்த்தை இனித்துரைத்து மணம் புரிந்த என்னுயிர் நாயக வான்பொடி திருமேனியர் அவரைப் புணர வல்லேன் அவர்தம் புகழ் உரைக்க வல்லேனோ அல்லேன் காண் தோழி. கன்னியனை மணந்தபதி கனிதரு சிற்சபைக்கே கலந்த தனிபதி வயங்கு கனக சபாபதி வான் பன்னியருக் கருள் புரிந்தபதி உலகமெல்லாம் படைத்தபதி காத்தருளும் பசுபதி எவ்வுயிருக்கும் அந்நியம் அல்லாது அகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் அருட்செங்கோல் செலுத்துகின்ற அதிபதியாம். அதனால் என்னியல்போல் பிறரியலை எண்ணியிடேல் பிறரோ என்பதிவாள் அன்பதிலார் அன்புளரேல் என்னே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.